நீங்க எல்லாருமே இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நான் கேட்குற கேள்விக்கு இப்போ ஒரு பதில் சொல்லுங்க. அதாவது எல்லாரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, டயட்டு ஃபாலோ பண்ணி முழுவதுமாக சிறப்பாகவும் இருக்கிறோம், சில பேருக்கு தாமதமாக குணமாகுது, சில பேருக்கு குணமான பிறகும் வியாதிகள் வந்து சேருது. அப்போ டயட்னால மட்டுமே குணமாயிருமா? டயட்னால குணம் ஆகும் அப்படின்னா சில பேருக்கு வியாதி முழுவதுமா நூறு சதவீதம் குணமாகலையே ஏன்? நீங்க எப்போதும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நான் டயட் மட்டும் கொடுக்கறது இல்லை, டயட்டோட சேர்த்து யோகா கொடுத்துருவேன். ஏன்னா யோகாவும் சேர்ந்து தான் குணமாகும். சில பேருக்கு முத்திரை கொடுத்துருவேன், ஏன்னா முத்திரையும் சேர்ந்து தான் குணமாகும். சில பேருக்கு இறைவனை கும்பிடுங்கன்னு கோவிலுக்கு போக சொல்லி சொல்லுவேன், நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அப்போ கோவிலுக்கு போறதும் சேர்ந்து தான் குணமாகும். சில பேருக்கு ஹீலிங் பண்ணுவேன். சில பேருக்கு உணவு மட்டும் கொடுத்துட்டு விட மாட்டேன், உணவோட சேர்த்து மனநல பயிற்சிகள் கொடுப்பேன். மனசே ரிலாக்ஸ் பிளீஸ், இன்னர் மைண்ட், ஆழ்மன பயிற்சி, law of attraction, mind therapy, உளவியல் கலை, இப்படி மனசு பத்தி மனம் உங்கள் வசப்படும், இப்படி மனசு பத்தியும் பயிற்சிகள் கொடுப்பேன். டயட் அதோட சேர்த்து இன்னொரு பயிற்சி, அது மனப்பயிற்சியா இருக்கும். டயட் எல்லாருக்கும் பொது, மனப்பயிற்சி, யோக பயிற்சி, முத்திரை பயிற்சி, கடவுளை வணங்கக்கூடிய இறைவனுக்கான பயிற்சி, இப்படி ஒரு ஒரு பயிற்சி நான் சேர்த்துக்குவேன். ரெண்டா தான் எப்பயுமே நான் கொடுப்பேன். ஐயா எனக்கு முத்திரை தரலன்னு ஒருத்தர் மெசேஜ் பண்றாங்க. முத்திரையெல்லாம் கொடுப்போம், நீங்க என்கிட்ட பேசும்போது கொடுப்போம். எல்லாருமே நேரம் நிமிர்ந்து உட்காருங்க. நான் இப்போ உங்க எல்லாட்டையும் ஒரு கேள்வி கேட்கிறேன் பாருங்க. உங்கள் அனைவரிடமும் ஒரு கேள்வி நான் இப்பொழுது கேட்க போகிறேன். அனைவரும் எனக்கு பதில் சொல்லுங்கள். என்ன கேள்வி அப்படின்னா, உங்க வீடு பூட்டி இருக்கிறதுனால உங்க வீடு திருடப்படாமல் இருக்கா? இப்ப நைட்டு தூங்கும்போது வீட்டெல்லாம் பூட்டிட்டு முன்ன பின்ன எல்லாம் தூங்கி தூங்கும்போது எல்லா பூட்டும் பூட்டிட்டு தான் நீங்க தூங்குவீங்க. தூங்கி காலைல எந்திரிக்கும் போது உங்க வீடு நல்லா இருக்கும். அப்ப நான் என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, வீடு நீங்க பூட்டுன காரணத்தினால திருடப்படாம இருக்கா, அல்லது ஒரு திருடன் வந்து திருடாத காரணத்தினால திருடப்படாம இருக்கா? மொதல் விஷயம் தான் ஆன்சரா, ரெண்டாவது விஷயம் ஆன்சரா? எது ஆன்சரு? வீடு பூட்டினதுனால உங்க வீடு திருடப்படாம இருக்கா, ஒரு திருடன் திருடாததுனால திருடப்படாம இருக்கா? ரைட், எல்லாருமே ரெண்டு விரல் காட்டிட்டீங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு திருடன் வந்து நம்ம வீட்டுல திருடலை, அதனால திருடப்படாம இருக்கு. இப்போ எவ்வளவு பூட்டுனாலும் சரி, ஜொஸ்ஸாலுக்காசோ ஜொய்யாலுக்காசோ லலிதா ஜுவல்லரியோ ஏதோ ஒரு ஜுவல்லரியில பல ஜுவல்லரியில நகைக்கடையெல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்க. நம்ம வீட்டை விட அந்த பாதுகாப்பான அந்த கடைகள் எல்லாம் பூட்டு அதிகமாக தான் போட்டிருக்க போறாங்க. எத்தனையோ பேங்க் பேங்க்ல எல்லாம் கொள்ளையடிச்சிருக்காங்களா இல்லையா? தலையாட்டி சொல்லுங்க பார்ப்போம். பேங்க்ல கொள்ளையடிச்சிருக்காங்களா இல்லையா? பேங்கை விடவா நம்ம வீடு பாதுகாப்பா இருக்க போது? நம்ம வீடு நம்ம வீடு பேங்கை விடவா பாதுகாப்பு? அப்ப பேங்க்லயே கொள்ளையடிக்கிறாங்க, நகைக்கடையிலேயே கொள்ளையடிக்கிறாங்க, பெரிய பெரிய கடைகள்ல கொள்ளையடிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? திருடன் நினைச்சா எங்க வேணாலும் கொள்ளையடிக்கலாம். திருடன் நினைச்சா எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தாலும் திருடன் நினைச்சா கொள்ளையடிக்கலாம்.
அதே போலதான் நீங்க டயட் ஃபாலோ பண்றதுனால, சுய ஒழுங்கு வாழ்க்கை வாழ்றதுனால நீங்க ஆரோக்கியமா இல்ல. கடவுளினுடைய கருணை இருப்பதனாலதான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். யமன் நினைத்தால் ஒரு செகண்ட்ல உங்களை தூக்கலாம். திருடன் நினைச்சா உங்க வீட்டை எப்ப வேணாலும் தூக்கலாம். அதே போல யமன் நினைச்சா உங்களை எப்ப வேணாலும் தூக்கலாம், என்ன வியாதி வேணாலும் கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? எங்களுக்கு பதில் சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? நம்ம எவ்வளவு டயட் ஃபாலோ பண்ணாலும், நம்ம என்னதான் நேர்மையா வாழ்ந்தாலும், நம்ம என்னதான் சுய ஒழுங்கா இருந்தாலும், யமன் நினைச்சா நம்மளை தூக்குவானா தூக்க மாட்டானா? தலையாட்டுங்க பாப்போம். யமன் நினைச்சா முடியுமா முடியாதா? இப்ப யமன் நினைச்சு நமக்குள்ள நம்ம நமக்குள்ள எந்த வியாதியும் கொடுக்க கூடாது, எந்த வியாதி நமக்கு வராம இருக்கணும்னா இறைவன் என்கிற ஏக இறைவன் என்கிற ஒருவனுடைய துணை இருந்தால் யமன் நெருங்க முடியுமா நம்மள? உங்களை கேட்கறேன், இப்ப பதில் சொல்லுங்க. இறைவன் கருணை இருந்தா நம்ம நெருங்க முடியுமா? இப்ப நம்ம முயற்சியில நம்ம டயட் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம சுய ஒழுங்குல இருந்து நம்மளை காப்பாத்திக்கலாமா? இறைவனை துணை கழித்து இறைவனினுடைய துணையோடு நம்ம வாழலாமா? இவ்வளவுதான் கேள்வி, பதில் சொல்லுங்க. இப்ப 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 ஒரு கேள்வி கேட்கிறேன், டயட் மட்டும் போதுமா அல்லது ஏக இறைவன் என்கிற இறைவனினுடைய துணையும் வேணுமா? நம்மளோட முயற்சியும் இறைவனினுடைய துணையும் ரெண்டும் வேணுமா? ஒண்ணு மட்டும் போதுமா? சொல்லுங்க இப்ப எனக்கு பதில். ரெண்டும் வேணுமா, ஒண்ணு மட்டும் போதுமா? இப்ப எல்லாரும் தலையாட்டி சொல்லுங்க, டயட் மட்டும் உங்களை குணப்படுத்திடுமா? இப்ப பதில் சொல்லுங்க, டயட் மட்டும் உங்களை குணப்படுத்திடுமா? Right, very good. இப்ப புரிஞ்சுக்கிட்டா சரி. அப்ப டயட்டும் நமக்கு தேவை, இறைவனுடைய கருணையும் நமக்கு தேவை, சுய வாழ்க்கை ஒழுங்குமுறையும் தேவை. ஏக இறைவனை பற்றி பிடிக்க வேண்டும். அது இறைவனை சிலையாக நீங்கள் பற்றி பிடித்தாலும் சரி, உணர்வாக பற்றி பற்றி பிடித்தாலும் சரி, மந்திரத்தின் மூலம் பற்றி பிடித்தாலும் சரி, கோவிலுக்கு போய் தினசரி வழிபாடு செய்து நீங்கள் பற்றி பிடித்தாலும் சரி, ஆழ் மனதிலே இறைவனடி இருக்கிறார் என்கிற நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கி பற்றி பிடித்தாலும் சரி, இறைவன் இல்லை என்று சொல்லி இயற்கையை பற்றி பிடித்தாலும் சரி, இயற்கையும் இல்லை இறைவனும் இல்லை, நம்மை மீறிய ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்ற ஒன்றை ஏற்றுக்கொண்டு அந்த சக்தியை நீங்கள் நம்பினாலும் சரி, அந்த சக்தி உங்களை காப்பாற்றும். எவ்வளவு நேர்மையா இருந்தாலும் எவ்வளவு டயட் ஃபாலோ பண்ணாலும் சிலருக்கு சிலது வரணும்னா வந்தே தீரும். இப்போ உடனே உங்களுக்கு இன்னொரு இன்னொரு டவுட் வரும், அதான் எவ்வளவு டயட் ஃபாலோ பண்ணாலும் எத்தனை சுய ஒழுங்கா வாழ்ந்தாலும் வர்றது வந்தே தானே தீரும், நான் பாட்டுக்கு கண்ணப்பனு சாப்பிட்டு இருக்க வேண்டியதானே அப்படின்னு நினைப்பீங்க. நான் பாட்டுக்கு எதை வேணாலும் சாப்பிட்டு இருக்க வேண்டியதானே அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. நீங்க எதை வேணாலும் சாப்பிட்டு இருக்கலாம். நம்மளை பாதுகாக்கிறதுக்கு பாதுகாப்போட நாம இருந்து இறைவனுடைய துணையோடவும் இருந்தா நமக்கு எதுவுமே வராது. நீங்க பாதுகாப்பு இல்லாம, நீங்க எந்த விதமான சுய ஒழுங்கும் இல்லாம, உணர்வில் ஒழுங்கு இல்லாம, உணவில் ஒழுங்கு இல்லாம இருந்தா கடவுளே உங்களை கைவிடுவார்.
நீங்கள் உணவிலும் உணர்விலும் சுய ஒழுங்கோடு இருந்தால் கடவுள் உங்களை நெருங்குவார், காப்பாற்றுவார். நீங்கள் சுத்தமாக இல்லாமல் அசுத்த தேகமாக வைத்திருந்தால், மனம் மலம் மிகுந்த தேகமாக உங்களை வைத்திருந்தால், உங்கள் ஆத்மாவிலே மலம், உங்கள் மனதிலே மலம், உங்கள் உடலிலே மலம், மல குவியலாக நீங்கள் இருந்தால், கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு, கண்டதை தின்றால் குண்டாவான் என்கிற பெயரிலே கண்டதை சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை சதை பிண்டமாக நீங்கள் வளர்த்து வைத்திருந்தால் கடவுள் உங்களிடம் நெருங்க மாட்டார், கடவுள் விலகி இருப்பார். அப்பொழுது யமன் நெருங்கி விடுவார், ஈஸியாக உங்களை தூக்கி விடுவார், யமன் தூக்கி விடுவார். நீங்கள் நேர்மையாக சாப்பிட்டு சுய ஒழுங்கோடு இருந்தால், எல்லோருக்கும் நேர்மையாக நடந்து கொண்டு உண்மையாக நீங்கள் வாழ்ந்தால், உங்களை நீங்கள் பாதுகாப்பீர்களே என்றால், உங்களை நீங்கள் பாதுகாப்பதற்கு முயற்சி எடுப்பீர்களே என்றால், உங்களை நீங்கள் பாதுகாப்பதற்கு இயற்கையான இனிய உணவுகளை, சக்தி உள்ள, உயிர் உள்ள, சத்து உள்ள, முளைத்த தானியங்கள், முளைகட்டிய தானியங்கள், நன்றாக இருக்கக்கூடிய தேங்காய் போல இருக்கக்கூடிய மிகச் சிறப்பான இயற்கை உணவுகள், நல்ல பழங்கள், அருமையான தானியங்கள், இயல்பாக உருவாக்கப்பட்ட சில கஞ்சி வகை உணவுகள், கீரைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கீரைகளை வேக வைத்து அதை சூப்பாக மாற்றி சாப்பிடுவதும், சில கீரைகளை பச்சையாக சாப்பிடுவதும், இப்படி சுய ஒழுங்குமுறைக்குள்ளே நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்றால் இறைவனினுடைய கருணை நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவர் ஒன்பது அடி நகர்ந்து உங்களை எப்போதும் காப்பார், எப்போதும் காத்து கொடுப்பார். இறைவனினுடைய துணையும் இயற்கையினுடைய துணையும் உங்களுடைய முயற்சியும் இதெல்லாம் ஒன்றாக கலக்கும் போதுதான் நீங்கள் காப்பாற்றப்படுகிறீர்கள். அதனால் தான் தியானம் தருகிறேன், அதனால் தான் முத்திரை தருகிறேன், அதனால் தான் அனைத்து பயிற்சியும் தருகிறேன். இது எல்லாவற்றையும் ஒரு நாளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் இலவச பயிற்சியாக குணமாக்கும் கலை என்கிற பயிற்சி இருபத்தி ஒன்னாம் தேதி நேரடியாக என்னை சந்திக்கலாம். இருபத்தி ஒன்னாம் தேதி Sivakasi யில பயிற்சி ஏற்பாடு. சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர். யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோன் அடிச்சிங்கன்னா வந்து கலந்துக்கலாம். குறைந்த நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. இலவச பயிற்சிங்கிற போது எங்களுக்கு செலவு இருக்கும்ல. இலவச பயிற்சின்னா அதில் மதிய உணவு தான் ரொம்ப ஸ்பெஷல். இயற்கையாக உணவு தயாரித்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். எங்களுடைய உணவு சுவையை நீங்கள் நேரில் அனுபவித்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. குடும்பத்தோடு எல்லாரும் வாங்க. நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே சொல்லி அனைவரையுமே வர சொல்லுங்க. எல்லாம் லீவ் நாள் தான். ஏப்ரல் இருபத்தொன்று அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு முதல் நாள் அப்படிங்கிறது சனிக்கிழமை. அதுக்கு முன்னே தமிழ்நாட்டில் எலெக்ஷன் ஏப்ரல் பத்தொம்போது. ஏப்ரல் இருபத்தொன்னு பள்ளிகளுக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் விடுமுறை நாள் தான். உங்கள் பிள்ளைகளையும் அழைச்சிக்கிட்டு நீங்கள் வரலாம், குடும்பத்தோட வாங்க. அப்போதான் இந்த டயட்டு ஃபாலோ பண்ண முடியும். நான் சமையல் உணவு தருவேன், இயற்கை உணவு தருவேன், இந்த இரண்டு உணவுகளுமே தருவேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய அற்புதமான டயட்டு. ஃபோன் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. புக் பண்ணிட்டு இடம், மேப் மேப் வாங்கிக்கோங்க. பஸ்ஸில் வரீங்களா பஸ்ஸில் வாங்க. கா காரில் வர்றவங்க மேப் எடுத்துக்கோங்க, கூகுள் மேப் போட்டால் வந்துடலாம். காரில் வர்றவங்க, பஸ்ஸில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க, அட்ரஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு வாங்க, வந்து கலந்துக்கோங்க.